ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னென்னா ஒரு ஹெல்த்தியான அண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொடி, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். ஸோ கருவேப்பிலை நிறைய எடுத்துக்கணும். மேக்ஸிமம் நம்ம சாப்பாட்டிலலாம் கருவேப்பிலை இருந்தால் அதை ஒதுக்கிடுவோம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பொடி வந்து நம்ம சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு, இல்லைன்னா வேறு எதுக்காவது டாப்பிங்ஸாக கூட ஏதாவது வறுக்கிறதுக்கு அந்த மாதிரி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்ட மாதிரி ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து சூடானோன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை அதில் போட்டு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு அந்த அப்படியே அந்த சுருங்கி வந்துடும் அந்த கருவேப்பிலையே, அந்தளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கணும். நம்ம ஆப்ஷன் தான் பாருங்கள். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போக்கி டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது. ஒன்று ஒன்றுமே இது வறுக்கும்போது ரொம்ப பொறுமையாக தான் எடுத்து வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் ஸ்லோவாக தான் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பருப்பு வகை என்னென்னு எடுத்துருக்கேன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து, அப்புறம் பட்டை மிளகா, பூண்டு, இது மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பட்டை மிளகா, பூண்டு நான் எப்பொழுதும் தோலோடு தான் சேர்ப்பேன். ஸோ அப்படியே போட்டு அதுவும் சிம்லேயே வச்சு அப்படியே வறுத்து எடுத்துட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சா ரொம்ப சீக்கிரம் கருகிடும். லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும், அந்த அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதுவும் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ இதையும் நான் அப்படியே தட்டில் மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து நம்ம என்ன பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. கொள்ளு, பச்சை பயிறு, அது மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். எக்ஸாக்டாக நம்ம கருவேப்பிலை மட்டும் நிறைய போட்டுக்கணும், மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியான அளவு போட்டுக்கணும். அரிசி வேணுனாலும் சேர்க்கலாம், அரிசி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் மற்றது எல்லாம் கம்மியாக போட்டுக்கணும். எதை நம்ம வந்து மெயினாக நினைக்கிறோமோ அதை வந்து அதிகமாக போட்டுக்கணும். அந்த மாதிரி தான் செய்யணும் எந்த பொடி செஞ்சாலும். இப்போ வந்து பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துச்சு பாருங்கள் ஃபஸ்ட் நான் போட்டதுக்கும். இதெல்லாம் நான் வறுக்கவே ரொம்ப நேரம் ஆச்சு. நான் வந்து இதில் காட்டும்போது அப்படி காட்டுறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். அடுத்து வந்து கருப்பு உளுந்து வந்து எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ இதுவும் ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா, அதனால் இதையும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே கலர் மாறி வர அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். எல்லாமே அப்படி தான் வறுத்து எடுத்தேன். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வைக்கலான் இருக்கேன். அப்படின்னு நல்லா காய வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து நான் போட போகிறேன். ஆக்சுவலாக நம்ம வறுக்கும் போதே இதோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வேணுனாலும் பெருங்காயத்தூளை போட்டுடலாம். லைட்டாக டைஜஷனுக்காக போடுறது தான். ஸோ நான் வந்து பெருங்காயத்தூளை எல்லாமே வறுத்து முடிச்சிட்டேன். அதை அப்படியே மேலே வந்து நான் தூவிக்கிட்டேன்.
அதே மாதிரி இதில் நான் உப்பு போட்டிருக்க மாட்டேன். உப்பு வந்து அரைக்கும் போது தான் போடணும். இப்போ போட்டாலும் ஒன்றும் இல்லை, நான் வந்து அரைக்கும் போது போட்டுப்பேன். ஸோ இது வந்து அப்படியே வெயிலில் ஒரு நான் ரொம்ப நேரம் வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், நான் கையில் முறுக்கும் போது அப்படியே நல்லா நொறுங்கி வந்துச்சு. அந்தளவுக்கு நான் காய வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான். இது ரெண்டு பாதியாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப கொரகொரப்பாக அரைக்காமல் ஓரளவுக்கு அந்த எப்படின்னா ஒன்றும் பாதியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு பொடி டெக்ஸ்சர் எப்படி வருமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இதுலேயே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டாவதுல உப்பு போட தேவையில்லை. நான் ஃபஸ்ட்டு இதில் தேவையான அளவு எல்லா உப்பும் நான் போட்டுட்டேன். இப்போ நான் அரைச்சிருக்கிறதுல ரொம்ப கொரகொரப்பாக இருந்துச்சு, அதனால் திரும்பியுமே நான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவையும் அரைச்சி நல்ல பொடியாக வந்துருச்சு, கரெக்டான டெக்ஸ்சரில் வந்துருச்சு பொடி. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நான் போட்டு அரைச்சிட்றேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கூட கருவேப்பிலை சாதம் ஏதாவது ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும் அப்படின்னா நம்ம நார்மலாக வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பொடியை போட்டு சாதத்தோட கிளறி கொடுக்கலாம். இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை பன்னீர் ரோஸ்ட்டு அந்த மாதிரிலாம் செய்யும் போதும் நீங்கள் இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிளகாத்தூள் உப்பு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு வேணும்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதையும் ரோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். மொத்தத்தில் அந்த பொடியை நீங்கள் எதில் வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெண்டு பாதியாக போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பொடின்னு சொல்லலாம் கருவேப்பிலை. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி வேணுமா தெரியாதவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சாதத்தில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்கள். நான் லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை ரெகுலராக என்னோடய சேனலுக்கு கொடுங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நான் பொடியை வந்து அரைச்சி அதை வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டு எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம் இல்லையா. நான் அதை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.